வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து Pacha sundaikkai podi potta curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன் வாங்க. பாருங்கள், Pacha sundaikkai இது மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வறுக்கிறதுக்கு என்னென்னு முதல்ல சொல்லிடுறேன். நான் ரெண்டு வரமிளகா காரத்துக்கு போகிறேன். ஒரு சின்ன கப்பில் வந்து தேங்காய், கொஞ்சம் தனியா, ஒரு தனியா ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன், அப்புறம் வந்து கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். கொஞ்சம் பெருங்காயம். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிக்க போகிறோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. தேவையான உப்பு போட போகிறோம். இந்த பக்கம் நான் வந்து வறுத்துக்கிறதுக்கு ஒரு பேனை வச்சுருக்கேன், அது காஞ்சின்னு இருக்குது. ஃபஸ்ட்டு வறுத்துட்டுருவோம். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து கடாயில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன், அதையும் பற்ற வச்சுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுது. கடுகு, கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம். இப்போ சுண்டைக்காயை சேர்த்துடலாம். சுண்டைக்காய் வந்து வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் தனியா சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், வரமிளகா ரெண்டே ரெண்டு. பாருங்க, நல்லா வறுபட்டுருது. தேங்காயை ஆட் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காயை வந்து அந்த சூட்லேயே ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம், போதும். ஆறினவுடனே அரைச்சிக்கலாம். ஆறட்டும். அதுக்குள்ளே இங்கே வந்து கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடி சொல்லியிருக்க மாட்டேன், கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுப்போம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடிடுவோம், கொஞ்சம் வேகட்டும். பாருங்க, திறந்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம். பாருங்க, நம்ம வறுத்த பொடி வந்து வறுத்தோம் இல்லையா, வரமிளகா தேங்காய்லாம், இப்போ பொடி ரெடி ஆகிடுத்து. சுண்டைக்காயும் வந்து வெந்தெடுத்து பொடியை வந்து போட்டுடலாம்.
பாருங்கள், பச்சை சுண்டைக்காய் வந்து பொடி போட்ட கறி ரெடி. Pacha sundaikkai podi potta curry எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இது வந்து நல்லா சூடான சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடுத்த ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன்.